பொதுமக்களே, இந்த நிகழ்ச்சிக்கு பாதுகாப்பை அளித்துக் கொண்டிருக்கிற காவல்துறையை சேர்ந்த நண்பர்களே, இந்த போராட்ட செய்திகளை இந்தியாவுக்கும் கொண்டு
இந்த பணத்தை பூரா என்ன பண்ணிட்டாரு, 2000 ரூபாய் தாளு செல்லாதுன்னு சொல்லிட்டாரு. புரியுங்களா நான் சொல்றது? ரத்தின சுருக்கமா சொல்லணும்னா பாராளுமன்றத்துல 2023ல பல்வேறு 24 மணி நேரத்துலயே அவன் என்ன பண்ணுவான், வேணும்னு நைட்டு பூரா கூப்பிட்டு வந்து அடிச்சுட்டு காலையில வந்து 8 மணிக்கு இல்ல 12 மணிக்கு சொல்லுவான், காலையில தாங்க கூப்பிட்டு வந்துன்னு சொல்லுவான். அது வந்து இப்ப வந்து கிட்டத்தட்ட 60 நாள் இருக்கலாம்னு சொல்றாங்க. இல்லாம பொய்யாக அவசர கோலத்துல வந்து விவாதம் இல்லாமல் பொய்யாக வந்து ஒரு பார்லிமெண்டத்திலே பதிவு செய்து அது பொதுமக்களுக்கு அவர் சார் சொன்ன மாதிரி முன்ன 24 மணி நேரத்துல கிட்டத்தட்ட ஒரு 10-15 நாளாக போராட்டம். என்ன போராட்டம்னா, இது திட்டமிட்டு ஒரு பொய்யாக சட்டத்தை நீங்க வந்து பதிவு பண்ணிட்டு அதை வந்து இன்னைக்கு போட்டீங்க. ஏற்கனவே ஐபிசில வந்து 511 செக்ஷன் இருக்குது ஓல்டு ஐபிசில. இப்ப வந்து 300 நம்பர் 1ஆம் நம்பர் திருட்டு பசங்க. அந்த திருட்டு பசங்களால தான் அந்த சட்டம் வந்துச்சு. ஏன்னா அவன் ஏற்கனவே குஜராத்ல 2 பேர் அக்யூஸ்ட் ஆவான். யாரு? மோடி அக்யூஸ்ட் 1ஆம் நம்பர், ரெண்டாவது அமித்ஷா. இது அக்யூஸ்ட் போய் சட்டத்தை கொடுத்தா என்ன பண்ணுவான்? அக்யூஸ்ட் தேவையான சட்டத்தை தானே கொண்டு வருவான். புரியுங்களா நான் சொல்றது? அதால வந்து இந்த சட்டப்பிரிவு வந்து ஒரு முறையான லா கமிஷன் வச்சு அதுல வந்து நீங்க வந்து சட்டப்பிரிவு மாத்துறீங்களே இல்லையோ, வந்து என்ன பண்ணிட்டாரு, இந்த பணம் மாத்திரத்துல வந்து உடனே ஒரு சட்டம் நைட்டு போட்டாரு. என்ன போட்டாரு? நவம்பர் 8ஆம் தேதி வந்து எல்லாம் இந்த 500 ரூபா தாள், 2000 ரூபா தாள், 100 ரூபா.